ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பழைய ஆதார் கார்டை எப்படி இது மாதிரி புது ஆதார் கார்டு பிவிசி கார்டை ஆன்லைனில் வாங்குறதுங்கிறத பற்றி நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் கூகுள் குரோமில் போய்ட்டு மை ஆதார்னு டைப் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வர்ற my Aadhaar unique identification authority of இந்தியாங்கிறத click பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண அடுத்த நிமிஷம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். Welcome my ஆதார்னு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின்ங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து உங்களுடைய வந்து ஆதார் நம்பர் கேட்கும், கேப்சா கேட்கும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆதாரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளே கொடுத்துட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து மூணாவதாக இருக்கிற order P V C order Aadhaar P V C கார்டுங்கிறத click பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். நீங்கள் இதுக்கு வந்து ஐம்பது ரூபா ஆன்லைனில் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஐம்பது ரூபா பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா அடுத்து இந்த மாதிரி ஒரு பேமே ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து அந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு Make பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து இப்போ பேமெண்ட் கேட்வே வந்துடும். இங்கே வந்து நீங்கள் வந்து கூகுள் பேலையோ யூபிஐலையோ ஃபோன்பேலையோ நீங்கள் அமௌண்ட் இப்போ ஐம்பது ரூபா பணத்தை வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஆதார் பிவிசி கார்டை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.